மனோஜ்க்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம எதிர்பார்த்த ஒரு காட்சிகள் வந்தது அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி, மனோஜ் அண்ட் ரெண்டு பேரும் அழுதுகிட்டு நிற்கிறாங்க. இவங்க எத்தனை தடவை அழுக வச்சிருப்பாங்க, மீனா முத்துவெல்லாம் அப்படியே இவங்க சரளமா அழ வச்சிருவாங்க. ரொம்ப கேலி பண்ணி கிண்டல் பண்ணியே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காலத்தை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்க. ஸோ இவங்க எப்படி வந்து அழுகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோயோ பணம் போச்சே பணம் போச்சே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தாலும் இவங்க கிண்டல் பண்ற மாதிரி யாருக்குமே கிண்டல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணலை. இதே இடத்துல மீனா இருந்திருந்தா இவங்க எவ்வளோ விஷயங்கள் பேசியிருப்பாங்க, என்னென்ன வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க அப்படின்றத கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு பேசியிருந்திருப்பாங்க, அந்த அளவுக்கு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மனோஜ் வந்து ஏமாந்துருக்காரு. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த விஷயங்கள் கொஞ்சம், ரொம்பன்னு சொல்லிட முடியாது, கொஞ்சோண்டி நடந்திருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இன்னைக்கு எபிசோட்ல என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த ஹவுஸ் ஓனர் வந்து கேட்குறாரு, யாருப்பா நீங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்க, சார் இந்த மாதிரி நாங்கள் வீட்டை விலைக்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த தகவலெல்லாம் அவங்க சொல்றாங்க. இல்லப்பா இது என்னோட வீடு, தயவு செஞ்சு நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி இவர் ஹவுஸ் ஓனர் சொல்ல, மனோஜ் வந்து நாங்கள் எதுக்கு கிளம்பணும், 30 லட்ச ரூபா கொடுத்து இந்த வீடை வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்றாரு. ஆரம்பத்தில் மனோஜோட குரல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையா இருக்குது. நாங்கள் எதுக்கு காலி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்ட மனோஜ், டேய் ஹவுஸ் ஓனரே நான் தான்டா அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே அடங்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஃபோன் பண்ணி பார்த்தாரு, என்னோட ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பார்த்தாரு. அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போயிட்டான். அதை தான் இந்த ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் அவன் உன்னை ஏமாத்திட்டு போயிருக்கான்டா, இது கூட தெரியாம இருக்க அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாரு. அது போக பார்த்தீங்கன்னா நீங்களா யாரு என்ன ஏது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்பதான் தெரிய வருது இவங்க வந்து அவங்ககிட்ட காசு கொடுத்து ஏமாந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்த மனோஜ் சொல்ல, அப்ப அவர் வந்து பரிதாபம் கூட படல, தயவு செஞ்சு வீட்டை காலி பண்ணி போயிருங்க, அவனே ஒரு பெரிய பிராடு, இங்க இருந்த வரைக்கும் 2 நாள் இன்னும் வாடகை கொடுக்காம பெண்டிங்ல இருக்குது, அவன் உங்ககிட்ட வீட்டை வித்தானா, ஏன் உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா, நீங்களாம் படிச்சவங்க மாதிரி தானே தெரியுது, கொஞ்சமாவது அறிவு அப்படின்ற விஷயம் இருந்தா நீங்க எங்கேயாவது விசாரிச்சுருக்கலாம், 4 பேர்கிட்ட கேட்டிருந்திருக்கலாம், நீங்களா எப்படி இந்த முடிவு எடுக்க போச்சு அப்படின்ற மாதிரி கேட்டு அவரும் சண்டை தான் போடுறாரு இவங்க கூட. இவங்களுக்கு இப்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க தப்பு யார் மேல இருக்கு அப்படின்னா மனோஜ் மேல இருக்குது. எல்லாருக்கும் வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும், ஆனா மனோஜுக்கும் அதே மாதிரி ஆசை வந்ததுல தப்பே கிடையாது. பட் எப்ப எங்க யாருக்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அறிவு இல்லை அப்படின்றது தான் பிரச்சனை. எங்கேயாவது ஒண்ணு வந்து விலை கம்மியா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் காசு போட்டா இந்த நிலைமையில தான் ஆகும் அப்படின்றத மனோஜ் நமக்கு சொல்றாரு. அவருக்கு இதுக்கப்புறம் சொல்லிக்க மாட்டாரு, ஏன்னா இதுதான் பேசிக், இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஏமாற வேண்டியது இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இதுதான் முதல் கட்டம் அப்படின்றதுனால மனோஜ்க்கு வந்து இன்னும் அடி வாங்க வேண்டிய நிறைய அடி நிறைய இருக்குது. இது வெறும் ஸ்டார்டிங் அடி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லைங்க இது சரிப்பட்டு வராது, நீங்க என்ன பண்ணுங்க வீடை காலி பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி நியாயப்படி சொல்லி பார்க்குறாரு. யாருமே கேட்குற மாதிரி இல்லை. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் அது எப்படி சார், நாங்கள் 30 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம் இல்லையா, இதுக்காகவாவது நாங்கள் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, ஹவுஸ் ஓனர் வந்து இப்பதான் ரொம்ப கோவப்படுறாரு. சார் நீங்க சொல்றது செய்யறது தப்பு, ஏன்னா இது என்னோட வீடு, என்னோட வீட்டில் நீங்க வந்து என்னோட பர்மிஷன் இல்லாம தங்கியிருக்கீங்கன்றது வந்து வேற விஷயம், அதை தாண்டி நீங்க இந்த வீட்டில் இன்னும் இருக்க போறேன் அப்படின்றது அதை விட தப்பான விஷயம் சார், நீங்க இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஹவுஸ் ஓனர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அப்ப அண்ணாமலை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறாரு, சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் அதெல்லாம் முடியாது சார், வெளியாட்கள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல் வரப்போய் தான் நானே வந்திருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே டேரா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவோட தான் வந்திருக்கீங்களா, இல்லை அப்படின்னா எனக்கு தெரியாமல் நீங்கள் பட்டா போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் பிளான் போட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவர் இவங்களை கேட்க முத்துவும் போய் பேசுறாரு. சார் அப்படிலாம் கிடையாது சார், நாங்கள் அந்த மாதிரி ஏமாந்து தான் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் அவன்கிட்ட தானே கொடுத்து ஏமாந்தீங்க, அவனே ஒரு பெரிய ஃப்ராடு ஃபோர்ஜரி, நீங்கள் அவன்கிட்ட கொடுத்து ஏமாந்தது மட்டும் இல்லாமல் என் வீடை வந்து சொந்தம் கொண்டாடுறீங்களா அப்படின்ற மாதிரி இவரும் ஆர்குமெண்ட் பண்றாரு. ஸோ சண்டை வந்து பெருசாக போகுது. அப்போ மனோஜ் சொல்றாரு, சார் நீங்கள் பேசுறதுதான் தப்பு சார், நாங்கள் 30 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம், என்கிட்ட யாருப்பா கொடுத்தீங்க, என்கிட்ட நீங்க கொடுக்கல, யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவன்கிட்ட போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா இவர்கிட்ட காசு கொடுக்கல, இவரும் யாருன்னு தெரியல, சரியா விசாரிக்கல. ஏன்னா இவருக்கு ஏதோ வாங்கணும் அப்படின்றதுக்காக ரேட்டு கம்மியா வந்தது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்கி போட்டா இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்போ நம்ம மனோஜ் இருந்துக்கிட்டு நான் போலீஸை கூப்பிட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டே நான் ஆல்ரெடி ஃபோன் பண்ணிட்டு தாண்டா இங்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வந்து சத்தம் போடுறாங்க, யார் நீங்க, நீங்க எதுக்கு இங்க இருக்கிறீங்க, இவர் வீட்டுல நீங்க சம்மந்தமே இல்லாம தங்கியிருக்கீங்களாம்ல, முதல்ல கிளம்புங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்ப அண்ணாமலை போய் பேசுறாரு, சார் இந்த மாதிரி நான் இன்ஜின் டிரைவரா நான் இருந்திருக்கேன், நாங்களும் ஏமாந்துருக்கோம் சார் 30 லட்ச ரூபா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் சரி சார், நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவனை பத்தின தகவல் நாங்களும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், அவனோட வேலையே அதுதான், ஒரு வீட்டுல போய் வாடகைக்கு எடுத்து தங்குறது, அப்புறம் அந்த வீடையே வந்து பட்டா போட்டு வித்துட்டு போயிடுறது, இதுதான் அவனோட வேலையாவே வச்சிருந்திருக்கான். ஸோ இப்போ வரைக்கும் அவன் பேர்ல நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது, நீங்களும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம், அவனை பிடிச்சா நாங்க கிட்ட சொல்றோம் அப்படின்ற மாதிரி இவரும் சொல்ல, சரி வேற வழி கிடையாது. மனோஜ்கிட்ட போய் அண்ணாமலை சொல்றாரு, டே இதுக்கப்புறம் இங்க இருந்தா அப்படின்னா அது சரிப்பட்டு வராது, ஏன்னா நம்ம பேர்ல தான் தப்பு முழுக்க முழுக்க இருக்குது, சரியான ஆட்களை விசாரிக்காம பார்த்து கொடுத்ததுதான் மிகப்பெரிய தப்பு, ஸோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், வா கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. அப்ப முத்தும் சண்டை போடுறாரு, டே நின்னத்தடா படிச்சு கிழிச்ச, உனக்கெல்லாம் அறிவில்லையா, மீனா வந்து அப்பவே சொல்லியிருந்திருக்கா, நீ அப்பவாவது நீ கேட்டிருந்திருக்கணும், எச்சரிச்சிருக்கா, அதுவே உனக்கு வார்னிங், அதை விட்டுட்டு நீ வந்து நாங்க பொறாமப்படுறோம் அப்படின்னு சொல்லி நீ வீட்டை கொடுக்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நீ போயிருந்திருக்க அப்படின்னா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பயும் மனோஜ் வந்து கோவப்படுறாரு, அதெல்லாம் நீ ஏன் கேட்கிற, நான் தானே ஏமாந்தேன், எனக்கு தெரியும் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அவர் என்ன குற்றம் பண்ணியிருக்காரு, அவர் மேல என்ன தப்பு இருக்கு, நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ணாத ஒருத்தன் மட்டும்தான் இப்படி பேச முடியும், அவன் தான் இவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதாவது முதலடி, இதுக்கப்புறம் இன்னொரு ஜீவா விஷயம் வேற இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது அதை விட பெரிய அடி அப்படின்னு கூட சொல்லலாம், அதுவும் இருக்குது. ஏன்னா மனோஜ் வந்து அடுத்து தப்பிக்கவே முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு இல்லையா, ஸோ வேற ஆப்ஷனே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து நான் இந்த மாதிரி இன்ஜின் டிரைவர் அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட டைம் கேட்டு அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, ஏன்னா இதுக்கப்புறம் இங்கே இருக்க முடியாது, கிளம்பி தான் ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்நேரம் பார்த்தீங்கன்னா நேம் போர்டு வேற வருது, ரோமையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு. வந்து சார் இங்கே மனோஜ் யார் சார் அப்படின்ற மாதிரி கேட்க, இவன் தான் மனோஜ், என்னங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நேம் போர்டு கேட்டிருந்தீங்க, இந்தாங்க ரோமையா இல்லம் அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே எல்லாருக்கும் சிரிப்பு வந்துருச்சு. அடப்பாவி டேய், இல்லாத வீட்டுக்கு நேம் பிளேட் வேறையா அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரும் சிரிக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா பேர் அப்படி, அந்த பேர் வந்து சென்டிமெண்ட்டாக கூட கிடையாது. ஸோ ரொம்ப கேவலமாக இருந்தது அப்படின்றதுனால எல்லாருக்கும் ஒரு சிரிப்பு தான் வருது. அந்த நேம் போர்டை மனோஜ் கையில் கொடுக்க மனோஜ் வந்து அப்படியே அந்த நேம் போர்டை பார்த்துட்டே அழுதுகிட்டே போறாரு. அதுக்கப்புறம் அவங்க காரில் எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கு இடையில இன்னொரு சம்பவம் நடக்கும். ரோஹிணி வந்து அப்படியே ஷாக் ஆகி மயக்கம் போட்டு விழுகிறது. என்ன மனோஜ், நம்ம ஏமாத்திட்டோமா, நம்ம ஏமாத்திட்டோமா அப்படின்ற மாதிரி கேட்டு, நம்ம பணம் எங்க, நம்ம பணம் எங்க அப்படின்னு கேட்டு அவங்க சாக்காகி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கே ஜாலியாக இருந்தது, ஒரு விதமான சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் ரோஹிணி என்னென்ன அட்டகாசங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதை தாண்டி இப்போ அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எப்படி வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றத பார்க்கணும் நம்ம எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்தது. உண்மையிலே பார்க்கறதுக்கு அருமையாக இருந்தது. ஏன்னா இவங்களுக்குலாம் இப்படிதான் வேணும். மீனா முத்துவை எவ்வளோ தூரத்துக்கு அலக்களிக்கிறது, மீனா முத்துக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுக்கறது, எவ்வளோ டார்ச்சர் பண்றது, அவங்கள வந்து நிம்மதியாகவே இருக்க விடுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ இப்படி ஒரு தண்டனை கிடைச்சதுல உண்மையிலே சந்தோஷம்தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணா எல்லாரும் வீட்டில் உட்காந்துருக்காங்க. வீட்டில் எல்லாரும் சோகமா, அதாவது ஏதோ கப்பல் கவுந்து போன மாதிரி மனோஜ் உட்பட எல்லாருமே ரொம்ப சோகமா உட்காந்துருக்காங்க. அப்ப நம்ம முத்து மட்டும் பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வீட்டுல இது என்ன புதுசா, எப்பயும் நடக்கிற விஷயம் தானே, வழக்கம் போல அவன் ஒண்ணு ஏமாறுவான், இல்லை என்ன நம்ம வீட்டில் உள்ளவங்களை யாரையாவது ஏமாத்துவான், இந்த இதை மட்டும் தான் அவன் பொழப்பா வச்சிருந்திருக்கான், அதுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிதானே அப்படின்னு சொல்லும்போது மனோஜ்க்கு வந்து கோவம் வருது. டேய் ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிடுறா அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலை ட்ரிகர் ஆயிட்டாரு. டேய் என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் அவனை சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்ன விஷயங்கள் பண்ண அப்படின்றது இப்போ வரைக்கும் உனக்கு தெரியாதா, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா, உனக்கெல்லாம் வெக்கம் இல்லையா, மான் இல்லையா, சூடு சொரணை இல்லையா அப்படின்ற மாதிரி மனோஜை போட்டு அண்ணாமலை திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. ஏன் அப்படின்னா அவன் மேல தப்பு இருக்குது, அந்த தப்பை கூட ஒத்துக்கிடாம அப்பவும் முத்து வந்து ஃப்ளேம் பண்றா, நீ வாய முடுறா அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் அண்ணாமலைக்கு வந்து கோவமாயிருது. அவர் அடிக்க போயிட்டாரு. நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ உனக்குலாம் அறிவு இருக்குதா கொஞ்சமாவது, என்னத்தை படிச்சு மனோஜ் அப்படின்ற மாதிரி அவரும் கேட்கிறாரு. இந்த மாதிரி டிகிரி எல்லாம் வாங்கி குமிச்சா போதாது, கொஞ்சமாவது அறிவுன்றது வேணும். அதான் மீனா சொல்லியிருந்திருக்கா, நான் அன்னைக்கே சொன்னேன் அகலக்கால் வைக்காத அகலக்கால் வைக்காதுன்னு சொன்னேன், கேட்டியா? அன்னைக்கே நான் சொன்னப்ப கேட்டிருந்தேன் அப்படின்னா இந்த விஷயம் நடந்திருக்குமா? 3 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்குறதுக்கு இப்ப நமக்கு நேரமா? நீ என்ன வச்சிருக்கன்றதுனால 3 கோடி ரூபாய் சொத்து வாங்கின, லோன் போட்டு வாங்கினா என்ன பண்ணுவ, அந்த லோனை கட்டுவ, நல்ல வேலை நினைச்சுக்கோ, வந்தது 30 லட்சத்தோட போயிருச்சு, நீ 2 கோடி ரூபா கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வீடு வந்து இந்த மாதிரி தெரிஞ்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணிருப்ப, எதுவுமே பண்ண முடியாம போயிருந்திருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவரும் ஆர்குமெண்ட் பண்றாரு, ரொம்ப சண்டை போடுறாரு. ஏன்னா மனோஜ் வந்து நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் வரைக்கும் மனோஜ் வந்து கொஞ்சம் சாஃப்ட் கார்னர்ல டீல் பண்ணிக்கிட்டு இருந்தவர் ஏற்கனவே ஒரு 27 லட்ச ரூபா, இப்போ ஒரு 30 லட்ச ரூபா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் இந்த 27 லட்ச ரூபா மனோஜ் வந்து வாங்கிட்டார் அப்படின்ற விஷயம் இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஸோ அதனால என்ன பண்றாரு அப்படின்னா நல்லா திட்டு திட்டுன்னு திட்ட, அப்ப வழக்கம் போல நம்ம முட்டு முனியம்மா விஜயா வந்துடுறாங்க. விஜயா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க என்னங்க இது, இது உங்க காசையா ஏமாந்தான், அவன் சம்பாரிச்சான் அவன் ஏமாந்தான், எதுக்கு நீங்க எல்லாரும் அவனையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவன் என்ன நினைச்சா நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு ஒரு வீடு வேணும், நம்ம வந்து எல்லாரும் சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு தானே ஆசைப்பட்டான். அவன் அப்படி என்னங்க பெருசா ஆசைப்பட்டுட்டான், இதை விட அவன் என்ன சந்தோஷம் இருக்கு அவனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து ஆர்குமெண்ட் பண்ண அண்ணாமலைக்கு கோவம் வந்தது. அவனை அடிக்கிறதை விட முதல்ல ஒன்னு அடிச்சா எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை விஜயாவை அடிக்கிறதுக்கு பாயிடுறாரு. ஸோ விஜயா வந்து பேசாம ஒதுங்கி போயிட்டாங்க. ஏன்னா விஜயாவுக்கும் பயம் இருக்க தானே செய்யும். மனோஜுக்கு வந்து என்ன பண்ணாலும் தப்பு தப்பு தப்பு, அவன் பண்றது எல்லாத்தையும் தப்பு தப்புன்னு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லும்போது செம்ம கோவம் வந்துடுது அண்ணாமலைக்கு. ஏன் அப்படின்னா விஜயா வந்து எப்பயுமே ஒரு முட்டு முனியமாக தான் இருப்பாங்க. மனோஜ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணு மூடிட்டு முட்டு கொடுப்பாங்க. அங்க என்ன நடந்த சம்பவம் கூட தெரியாது அவங்களுக்கு, ஆனாலும் அவங்க ஒரு முட்டு கொடுப்பாங்க. அதுதான் விஜயா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, 30 லட்சம் தானே போனா போயிட்டு போகுது, அந்த லெவலுக்கு வந்துட்டாங்கன்னா பாருங்களேன் விஜயா. ஸோ இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. அண்ணாமலையும் விஜயாவை ரொம்ப சத்தம் போடுறாரு. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உன்னோட பையன் மட்டும் கிடையாது, நீயும் காரணம் தான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டில் யாராவது இப்படி வந்து நிற்கிறாங்களா, இந்த மாதிரி இவ்வளோ காசு ஏமாந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே அந்த விஷயத்த பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை விஜயா கிட்ட ஆர்குமெண்ட் பண்றி அவரும் திட்டுறாரு. ஆனா என்ன திட்டி பண்ண எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ரவி பங்குக்கு, டேய் அன்னைக்கே மீனா நீ சொல்லியிருக்கிறாங்களே, அப்பவாவது நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும், அது உண்மையா சரியா தப்பா அப்படின்ற விஷயத்த நீ புரிஞ்சிருந்திருக்கணும். ஆனா நீ வீம்புக்குன்னு செஞ்ச மாதிரி நீ செஞ்சிருக்க, உனக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, நீ தெரிஞ்சும் நீ என்ன பண்ணியிருந்திருக்க அப்படின்னா வேணுக்கும்னே தான்டா பண்ணியிருக்க, நீ பண்ணது தப்புடா அப்படின்ற மாதிரி சொல்லி ரவியும் பார்த்தீங்கன்னா மனோஜை திட்டுறாரு. மனோஜ் மூஞ்ச எங்க கொண்டு போய் வச்சுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லைங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஆமா நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ளே வரமாட்டேங்கிறாரு. ஏதோ இவர் பண்ணது நியாயப்படியும் அவரோ யாரோ ஒருத்தர் வந்து அவனை ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் நம்ம ஏமாந்துட்டோம், நம்ம தான் ஏமாந்துருக்கோம் அப்படின்ற விஷயத்துக்குள்ளேயே அவர் வரமாட்டேங்கிறாரு. இதுதான் மனோஜ். மனோஜ்கிட்ட பிடிச்ச விஷயங்கள் இதுதாங்க. அவர் பண்ண தப்பு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியவே வராது. ஏன்னா அந்த அவர் தப்பு பண்ணதை அவர் உணரவே மாட்டார். நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரவி பங்குக்கு ரவி, சுருதி பங்குக்கு சுருதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் பங்குக்கு அவர், எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க. ஸோ முத்துவெல்லாம் அல்டிமேட்டாக திட்டிட்டார் அப்படின்னு சொல்லலாம். மீனா வந்து திட்டுறாங்க, எங்க நான் அன்னைக்கே சொன்னேன் இல்லைங்க இது தப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோகிணி வந்து என்ன அப்படியே வந்து மீனா மேல காயின் பண்றாங்க. என்ன சொல்றாங்க, அப்ப நீங்க சொல்லி நாங்க கேட்காம அதனாலதான் நாங்க ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்றீங்களா மீனா அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்க, ஏங்க நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க, நான் என்ன அர்த்தத்துல சொல்றேன்னாவது உங்களுக்கு புரியுதா, நீங்க காயினை என் பக்கம் திருப்பாதீங்க, நான் உங்க நல்லதுக்காக தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் மீனா கொண்டுனா வழக்கம் போல அவங்க தங்கச்சி சுருதி இருக்காங்களே அவங்க வந்துடுறாங்க. இல்ல அவங்க பேசுறது உங்களுக்கு என்னன்னே புரியலையா, நீங்க தெரிஞ்சு இந்த விஷயங்கள்லாம் பண்றீங்களா, தெரியாம இந்த விஷயங்கள் பண்றீங்களா, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா தெரிஞ்சு பண்ற மாதிரி தான் இருக்குது, ஏன்னா மீனா சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க, நீங்க தான் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப ரோஹிணி வந்து நாங்க என்ன ஏமாறுவோம்னு தெரிஞ்சா இந்த விஷயத்த பண்ணணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதானே இப்ப மட்டும் எல்லாருக்கும். ஆனா இவங்க பிளான் பண்ணது இவங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்கணும் அப்படின்றதுக்காக வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் எல்லாருக்காகவும் தான் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம், நாங்கள் எல்லாருக்காகவும் தான் எல்லாருக்காகவும் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம முத்து இருந்துகிட்டு டம்முன்னு ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறார். என்ன அப்படின்னா, நீங்க என்ன பிளான் பண்ணீங்க, இந்த வீட்டை வித்து இருக்கணும், இந்நேரம் வீடை மட்டும் வித்திருந்தா என்ன நடந்திருக்கும், நடுத்தெருவுல நின்றுப்போம்மா, நடுத்தெருவுல நின்றுப்போம், நல்லா யோசிச்சு பாருங்கப்பா, இந்த வீடை மட்டும் வித்து காசு அங்க கொடுத்துருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நம்ம இருக்கிறது கூட வீடு இல்லாம நடுத்தெருவுல நின்றுப்போம் அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்றாரு. அதுதான் உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் ஓகே, நீங்க 30 லட்சத்தை ஏமாந்தது எங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது, எங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய காசை நீங்க எப்ப கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி முத்து கேட்கிறாரு. முத்து கேட்கறதுல ஒரு நியாயமான கேள்வி இருக்குது. அப்போ நம்ம ரோகிணி சொல்றாங்க, அதை நாங்க எப்பனாலும் கொடுக்குறோம், அதான் மாசம் மாசம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோம்ல, மாசம் மாசம் எவ்வளவு கொடுக்குறீங்க, 50,000. 50,000 நீங்க கொடுத்துறீங்கன்னா நீங்க என்னைக்கு இந்த கடன் அடைப்பீங்க, மாசம் 50,000, வருஷத்துக்கு 60,000, என்ன கணக்காச்சு அப்படின்ற மாதிரி கேட்டு நம்ம முத்து வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை வந்து அப்படியே வேற மாதிரி போகுது. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனை எங்க கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இனி அடுத்த ஒரு பிரச்சனை இருக்குது, அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டான பிரச்சனை. ஸோ அண்ணாமலை வந்து வேற வழி இல்லை, அவ்வளவுதான், ஏமாந்தது ஏமாந்துட்டா, இதுக்கப்புறம் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. மனோஜை பார்த்துட்டு இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும், ஒழுங்கா படிச்சா மட்டும் போதாது மனோஜ், கொஞ்சமாவது பகுத்தறிவு அப்படின்னு வேணும். இந்த பூமியில இருக்கிற அப்படின்னா இந்த பூமியில இருந்து நீ என்ன பண்ணணும், என்ன பண்ண முடியும், நீ என்ன விஷயங்கள்லாம் இதுக்கு உட்பட்டு வருவ அப்படின்றது மாதிரி தெரிஞ்சு பகுத்தறிவு பண்ணி தான் மனோஜ் இருக்கணும். ஸோ இதுக்கப்புறமாவது ஒழுங்கா இருந்துக்கப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை போறாரு. உண்மையிலே அண்ணாமலை சொன்னது சரியான விஷயம் தான். ஏன்னா அண்ணாமலை வந்து எதற்காக இந்த விஷயத்த சொன்னார் அப்படின்னா, மனோஜ் இதுக்கப்புறமாவது திருந்திட மாட்டானா அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு. ஆனா இவன் திருந்த மாட்டான். இந்த பஞ்சாயத்து முடிஞ்சாலும் இன்னொரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தையும் பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில சோதனைகள் வரலாம், ஆனா மனோஜ் வாழ்க்கையில எல்லாமே சோதனைகளா இருக்குது. இந்த முறை இது விட்டாலும் அடுத்து ஜீவா பஞ்சாயத்து, அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டான ஒரு பஞ்சாயத்து, நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜீவா வந்து ஆல்ரெடி நம்ம ரோஹிணி மனோஜ் மேல ஒரு வன்மத்துல இருக்கிறாங்க. ஸோ அதனால அந்த வன்மத்தை இப்போ கக்கிறதுக்கான அவங்களுக்கு ஒரு நேரம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அண்ணாமலை முத்துவை கூப்பிட்டு பேசுறாரு. முத்து, அவன் ஏமாந்தது ஏமாந்தாதவே இருந்துட்டு போட்டோம், ஆனா அதை நீ விட்டுறாத, அவன் யாரு என்ன ஏது அப்படின்ற விஷயத்த நீ கண்டுபிடி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரிப்பா, ஏன்னா அவங்க அப்பா சொன்னா முத்து கேட்பார் இல்லையா? ஸோ அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு, சரிங்கப்பா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இவனை யார் ஏமாத்துனா, இவன் யார்கிட்ட ஏமாந்தா அப்படின்ற விஷயத்த நான் கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சு உண்மை என்ன அப்படின்றத நான் வெளியே கொண்டு வர்றேன்ப்பா, எப்படியாவது அந்த பணம் திரும்ப வாங்கி நான் கைக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ மீனா வந்து நிற்கிறாங்க. மீனா கிட்ட சொல்றாரு, பாரு மீனா, அவன் ஏமாறுவானா நான் கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா, இருந்தாலும் அப்பா சொல்லிட்டார்ல, அப்பா சொன்னா செய்யணும் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து கிளம்பிட்டாரு. யாரு அப்படின்னா அவனோட ஃப்ரெண்டு அந்த மொட்டை பாஸ் இருக்கார் இல்லையா, மொட்டை பாஸை கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. சார் உங்களுக்கு எவ்வளோ நாள் அவனை தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ரொம்ப நல்ல பழக்கம்ப்பா, ஒரு மாசத்து ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது ஒரு மாசத்து ஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, ஆமாப்பா ஒரு மாசமா நல்ல பழக்கம், ஆனால் இவ்வளோ பெரிய ப்ராடா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சி பார்க்கல, ஏன்னா அவருக்கும் தெரியாது, ஸோ இவர் கூட தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுனால.
அவருக்கும் பெருசாக எதுவும் தெரியாது அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெரியுது. இப்போ அவன் எங்கே இருப்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா, யார் என்ன ஏது, ஸோ அந்த மாதிரி டீட்டெயில்ஸை கேட்குறாரு. அவருக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியல. இல்லைப்பா எனக்கும் அவனை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிட்டு, சரி நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நான் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் இங்கே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து அவன் ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் எப்போ கூப்பிட்டாலும் வந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு சிக்கலில் நம்ம சந்தோஷ் இருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குது, இதை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க. ஏன்னா முத்து கையில் ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. ஸோ அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். அப்பா சொல்லிட்டாரு, அப்பா சொன்னதுக்காகவே செய்யணும், மனோஜுக்காக நம்ம இந்த விஷயத்தை செய்ய வேண்டாம், அப்பாக்காக செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து தான் இந்த விஷயத்தை நம்ம முத்து செய்ய போறாரு. உண்மை என்ன அப்படின்ற விஷயத்தை மட்டும் நம்ம முத்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஷயங்கள் நடக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம இப்போ வரைக்கும் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு நல்ல சம்பவம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரோஹிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயத்துல அது நடக்காம போயிடுச்சு. பட் நாளைக்கு நடக்க போற சம்பவத்தில் நடக்குமா அப்படின்றது நம்மளோட கேள்வியா இருக்குது. ஏன்னா நாளைக்கு தான் ஒரு முக்கியமான கட்டம். நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி மாட்ட போறாங்க. ரோஹிணி வந்து பெரிய கணக்கெல்லாம் போட்டிருந்தாங்க, அவங்க அப்பா கொடுத்த காசு அப்படின்னு சொல்லி பயங்கரமான கதையெல்லாம் விட்டுருந்தாங்க. அந்த கதை நாளைக்கு எபிசோட்ல உடைய போகுது. ஏன்னா நாளைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சமாதானமானோடனே நம்ம முத்து அந்த கண்ணாடி, நம்ம ஃபாரின் அக்கா இருக்காங்களா, ஜீவா இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுத்த கண்ணாடியை கொண்டு போய் நம்ம மீனா கிட்ட கொடுத்து, மீனா அந்த கண்ணாடி உனக்காக அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க நீங்களா வாங்குனீங்களா, இப்போ எதுக்குங்க காசை கண்ணாடியில போய் போடுறீங்க, நமக்கு தான் எவ்வளோ வேலை இருக்குது, மாடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, மீனா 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 அவ்வளோலாம் போகாத, இது என்னோட கஸ்டமர் எனக்காக வாங்கி கொடுத்தது, எனக்காக வாங்கினது மட்டும் இல்லாமல் உனக்காக சேர்த்து ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, என்னங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு இதுல போட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் கண்ணாடியை போட்டு போட்டோலாம் எடுத்து நல்லா போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் கண்ணாடியை போட்டுட்டு சீதாவை ஒரு ஃபோட்டோ எடுத்து தர சொல்கிறாங்க. எங்கள் ரெண்டு பேரும் கண்ணாடி ஃபோட்டோ மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுமா அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம சீதாவும் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறாங்க. அப்போது சீதா வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்க்கும்போது அங்கே ஜீவா ஃபோட்டோ இருக்குது. இதை பார்த்த சீதாவுக்கு ஷாக்கு. அக்கா இங்கே பாருக்கா, இது யார் தெரியுமாக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, முத்து இருந்துக்கிட்டு யார், என்னோட கஸ்டமர் உனக்கு எப்படி தெரியும், அவங்களே கனடாலேருந்து வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இல்லை மாமா, இவங்க யார் தெரியுமா, உங்கள் அண்ணன் கல்யாணத்தப்ப வந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லையா, ஸோ அவங்க தான் இவங்க அப்படின்ற மாதிரி ஜீவாவை காமிக்க, என்னது இவங்க தான் அவங்களா, அப்போது அப்பாவோட காசை அடிச்சுட்டு போனது இவங்க தானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனா கிட்ட சொல்கிறாரு. மீனா அவங்க இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும், நான் அவங்கள போய் பார்த்து என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வரேன் மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா இருந்துக்கிட்டு எங்கே பொறுமையாக பேசுங்க, எந்த கோவம் பட்டுறாதீங்க, இதை வந்து நம்ம சாஃப்டாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து கிட்ட வந்து நம்ம மீனா சொல்கிறாங்க. முத்துவும் ஓகே மீனா இதை நான் பார்த்துக்கிறேன், எப்படி இந்த விஷயத்தை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஜீவாவை பார்க்க போயிடுறாங்க. ஜீவாவை பார்க்க போனோடனே ரொம்ப கோவத்தில் போய் சோபாவில் உட்காந்துட்டு நீங்கள் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஜீவா இருந்துக்கிட்டு யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்க மனோஜ் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறா. மனோஜா, மனோஜை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், மனோஜுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி கேட்க, உங்கள் மனோஜ் இருக்கானே உங்களோட முன்னாள் காதலன், அதான் என்னோட அண்ணன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்ககிட்ட 27 லட்ச ரூபா ஏமாத்திட்டு போனீங்க ஞாபகம் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க, எந்த 27 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி ஜீவா ஆரம்பத்தில் கேட்க, அவங்ககிட்ட வந்து ஏமாத்திட்டு போனீங்களே 27 லட்ச ரூபா, அந்த 27 லட்ச ரூபா தான் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, ஆமாம் அதுக்கு உனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி கேட்க, அவன் வேற யாரும் கிடையாது எங்கள் அண்ணன் தான் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்றாரு. ஓ அப்படியா, அது உங்கள் அண்ணனா, சரி இப்போ என்ன வேணும் அதுக்கு அப்படின்ற மாதிரி ஜீவா கேட்க, எங்கள் அண்ணன்ட்ட வாங்கிட்டு போனீங்களே காசு, அது வந்து அவனோட காசு கிடையாது, அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச காசு கிடையாது, அது எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச காசு, எங்கள் அப்பாவுக்கு நான் என்னைக்கா இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முத்து சண்டை போறாரு. அதுக்கு வந்து நான் தான் அந்த கணத்து காசை வந்து நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, என்னது எங்க அப்பா காசை நீங்க எப்போ கொடுத்தீங்க, யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு நம்ம முத்து. ஆமாப்பா இந்த காசை நான் ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன் அவன்கிட்ட, இப்போ கிடையாது, போன முறை நான் வந்திருந்தப்ப இல்லையா, வந்தப்பயே நான் அந்த காசை கொடுத்தேன் இல்லையா, அந்த காசு தான் அப்படின்னு சொல்ல, இதை எப்படி நான் நம்புறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து கேட்கிறாரு. முத்து கேட்கறது நியாயமான கேள்வி, அவ்வளவுதானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரொம்ப ஈஸியான விஷயம். அன்னைக்கு நீ வந்து எனக்காக ஒரு சாட்சி கையெழுத்து போட்டு கொடுத்த பாத்தியா, அது வேற யாருக்காகவும் கிடையாதுப்பா, நான் பணத்தை திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக நீ சாட்சி கையெழுத்து தான் எனக்கு போட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்கிறாரு. ஆதாரம் தானே, ஆதாரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை எடுத்துட்டு போய் காட்டுறாங்க. ஏன்னா இவங்க கிட்ட ஆல்ரெடி சைன் வாங்கின பேப்பர் இருந்தது இல்லையா, ஸோ அந்த பேப்பர் எடுத்துட்டு போய் காட்டுறாங்க, இந்தாப்பா ஆதாரம் அப்படின்னு சொல்ல, முத்து எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு, முத்து தான் கையெழுத்து போட்டிருக்காரு, அவரோட கையெழுத்து அவருக்கு தெரியாதா, ஆமா இது என்னோட கையெழுத்து தான், அப்ப நான் தான் அன்னைக்கு கையெழுத்து போட்டிருக்கேனா அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு, நீங்க வந்து இந்த விஷயத்தை எங்க வீட்டுல வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதுக்காக நான் வந்து உங்க வீட்டுல வந்து சொல்லணும், அதான் நான் அவன்கிட்ட பணம் கொடுத்துட்டேனே, இனி எனக்கும் அவனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இவங்க. அப்போ முத்து வந்து நான் சொல்ல மாட்டேன், நான் சொன்னா நம்ப மாட்டாங்க, அதுதான் இங்க பிரச்சனையமோ, நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்றாரு. ஸோ அதுக்கு வந்து ஆரம்பத்துல மறுத்தாலும் ஜீவா அதுக்கப்புறம் வந்து மறுக்க முடியாது, சரி நம்ம போய் பார்ப்போமே என்னதான் நடக்குது அப்படின்றத கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜீவாவும் கிளம்பிட்டாங்க. ஏன்னா ஜீவாவுக்கு வந்து அவங்க மேல ஒரு வன்மம் இருக்குது, ஏற்கனவே ஒரு இடத்துல வச்சு இவங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு வன்மம் இருக்குது அப்படின்றதுனால நம்ம ஜீவா இதுக்கப்புறம் சும்மா இருக்கல. ஜீவா என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், நானும் வர்றேன், ஏன்னா அவங்க கிட்ட தீர்க்க வேண்டிய கணக்கு ஒன்று இருக்குது, அந்த கணக்கை தீர்க்கணும் அப்படின்னா இப்போ நான் அவங்க கூட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் முத்தையை தடுத்துனதுனால அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. வீட்டில் வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்க தான் போறாங்க. இவருக்கு கொஞ்சமாவது நாலேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா, அதாவது முத்துவுக்கு இந்த விஷயத்தை வந்து வீட்டில் கொண்டு போய் சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க அப்பா ஏற்கனவே நெஞ்சு வலி அவங்க அப்பாவுக்கு இருக்குது அப்படின்றதுனால. ஸோ இந்த விஷயத்தை வந்து இதோட முடிச்சுக்கிறணும். சரி அவன் வந்து இப்படி ஏமாந்துருக்கான், இந்த காசை வாங்கிட்டான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு, அப்போ மனோஜ் கிட்ட வந்து டைரக்டாக கேட்கணும் அந்த காசு என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து முத்து இப்படி முடிச்சிருந்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஆனால் முத்து அப்படி முடிக்க போகிறது கிடையாது. இந்த விஷயத்தை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்ற போறாரு. வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா அது மேலும் பிரச்சனையாகும். ஏன்னா ஏற்கனவே இப்போதான் 30 லட்ச ரூபா ஏமாந்துட்டு உட்காந்துருக்கான். ஸோ ஏற்கனவே 30 லட்ச ரூபா, அதுக்கப்புறம் முன்னாடி 20 27 லட்ச ரூபா, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க அப்பா நிச்சயமா உடஞ்சு போயிடுவார். அவர்கிட்ட வாங்கின காசை வச்சு தான் இவ்வளவு பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான், பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்ற விஷயத்த யாருக்குமே சொல்லலை. அவன் என்ன பண்ணியிருந்தான் அப்படின்னா ஏதோ அவனே உழைச்சி சம்பாரிச்ச மாதிரியும் இது வந்து ரோகிணியோட அப்பா கொடுத்த மாதிரியும் பொய் சொல்லி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக முத்து ஜீவாவை கூட்டு போய் அவங்க வீட்டு முன்னாடி நிறுத்தணும். ஆனாலும் அவங்க அப்பாவோட ஹெல்த் கண்டிஷனை மனசில் கொண்டு இந்த முத்து வந்து கொஞ்சம் வேற மாதிரி இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாருன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.